காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
நம்ம ஊர் வந்துருச்சாராம்? ம், பக்கத்தில் வந்துட்டோம் பத்மா. அபி தூங்குனே அடி கொஞ்சமாவது? ஆ தூங்குனேடி. சரிடா, நான் இறங்கிக்கிறேன், நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க.
சரி மச்சி.
சரிடா. என்னடா இறங்கலையா? உன் வீடு வந்துருச்சுல.
இல்லடா இருக்கட்டும், நான் அபியை வீட்டில் விட்டுட்டு போயிருந்தேன்.
அடேய், நாங்கள் தான் இருக்கோம்ல, அபியை பத்திரமா வீட்டில் விட்டுருதோம்டா.
இல்லடா நானும் வாரேன்.
சரி வா, எல்லாரும் வாங்க. ஏட்டி, காய்ச்சல்னு அம்மா சொன்னா ரொம்ப கஷ்டமா இருந்துச்சா? அதெல்லாம் இல்லை பாட்டி. ஏட்டி, உன்கிட்ட கஷ்டமா இருந்துச்சான்னு கேட்கல, கூட இருந்தவங்கள கேட்டேன். சும்மாவே தண்ணி எடுத்துட்டு வா, தட்டு எடுத்துட்டு வான்னு சொல்லுவேன். காய்ச்சல் வேற, அங்க என்ன ஆட்டம் போட்டையோ?
ஆண்டி, அபி பேக்கில் எல்லா டேப்லெட்டும் இருக்குது. ப்ரிஸ்கிரிப்ஷன் பார்த்து கொடுத்துருங்க. அதில் ஒரு டானிக் இருக்கும், அது இருமல் வந்தால் மட்டும் கொடுங்க.
ம் சரியா தருண். சரி எல்லாரும் இருங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன். இல்லைம்மா லேட் ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்புறோம், இன்னொரு நாள் வரோம். ம் சரிம்மா. பத்மா, தருணை கவனிச்சியா? ஆமாடா, அவன் எப்பயும் அபி மேலே கோபம் தான் படுவான். அபியும் அப்படித்தானே? ஆமாம் பத்மா, நம்ம மேரேஜ்ல இருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் நடந்துக்கிறான். சரி விடுங்க, இப்போ டூர் அரேஞ்ச் பண்ணதே அவளுக்காண்டி தான் அரேஞ்ச் பண்ணான். சரி ஓகே, போகிற வரையும் போட்டும், விடுங்க பார்ப்போம்.
மனசு தடுமாறும், அது நினைச்ச நேரம் மாறும். மயக்கம் இருந்தாலும் ஒரு தயக்கம் தட போடும்.
நித்தம் நித்தம் நினப்பு நெஞ்சு குழி காயும். மாடு ரெண்டு பாதி ரெண்டு வண்டி எங்கே சேரும்?
பொத்தி வச்ச அன்பு இல்ல, சொல்லிப்புட்ட வம்பு இல்ல, சொல்லத்தானே தெம்பு இல்ல, இன்ப துன்பம் யாரால.
என்னடி காலையில எந்த பக்கம்? சும்மாதான் போகையில நல்லா போயிட்டு வரையில கூட ஒரு ஆளை கூட்டிட்டு வந்துட்டியாமே. ஆமா, எனக்கு ஆசை தான் பாரு. அப்புறம் ட்ரிப்லாம் நல்லா என்ஜாய் பண்ணியா? எங்கெங்கெல்லாம் போனடி?
ஆமாம், ஏதாவது வாங்கிட்டு வந்தியா?
இங்க ஒருத்தி ஃபீவர்னு வந்திருக்கேன். உங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தராவது வந்ததுல இருந்து இப்ப ஃபீவர் சரியா போச்சா இல்ல பரவாயில்லையானாவது கேட்டீங்களா? சரி அதெல்லாம் விடுடி, அது கிடக்கு. அப்புறம் போட்டிங்லாம் போனியா? பர்ச்சேஸ்லாம் பண்ணியா? சுத்தம், கூட பிறந்தது தான் அப்படி இருக்குன்னா கூட சேர்ந்ததும் அப்படித்தான் இருக்கு. குழம்பு பார்க்கவே நல்லா இருக்கே, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சை, வாயில வைக்க முடியல.
என்னம்மா வச்சிருக்க? சாம்பாரா? வேற லெவலில் பண்ணியிருக்க போலயே.
இப்போ எதுக்கு கலக்குனீங்க? நான் தான் கலக்கி வச்சிருக்கேன்ல.
ஏண்டி கலக்கி தானே ஊற்றணும்?
நான் கரெக்டாக கலக்கி டேஸ்ட்டாக வச்சிருந்தேன். இனி அவ்வளோதான், சாம்பாரே நல்லா இருக்காது.
கலக்குனா டேஸ்ட் போயிருமா?
ஆமாம்.
என்னடி இது பித்தலாட்டமாக இருக்கு? சரி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். கேவலமாக பண்ணிட்டு நான் கலக்குனதுனால தான் டேஸ்ட் போயிடுச்சுன்னு சொல்கிறா.
போ மாமா உள்ள. ம். தருண், என்னாச்சு உனக்கு? ஏதாவது லொடலொடன்னு பேசிக்கிட்டே இருப்ப.
இல்லைம்மா, நான் தானே தப்பு பண்ணேன். என்னோட சுயநலத்துக்காக உன் கூட பேசணுங்கிறதுக்காக தான் டூர் அரேஞ்ச் பண்ணேன். பட் அதனால உனக்கு ஃபீவர் வரும்னு நான் எதிர்பார்க்கலமா. நேற்று டியூஷன் வேற வைக்கல, இன்னும் உடம்பு சரியில்லையா அபி? சாரி, என்னால் தானே எல்லாம்.
அடடே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அன்னைக்கு ஐஸ்கிரீம் நிறைய உள்ள போச்சுல, அதனால தான் ஃபீவர் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நேற்று கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு, அதான் டியூஷன் வைக்கல. சரி தருண், கிளாஸ்க்கு லேட் ஆயிடுச்சு, பார்ப்போம்.
ம் சரிம்மா.